அனைவருக்கும் வணக்கம். இறைவனுடைய கருணையினால் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. மனிதர்கள் தங்களுடைய வாழ்நாளில் அதிக நேரத்தை எதுக்கு செலவிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளை தேடுவதற்காகத்தான். அதுல தங்கம் அப்படின்னா யாருக்குத்தான் பிடிக்காது? ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இருந்தா கூட ஒரு தன்னம்பிக்கை நமக்கு இருக்கும், பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சலை அது தரும். அதனாலதான் வீட்டுல ஏதாவது ஒரு தேவை இருக்கு, இல்ல அவசர தேவை, முதல்ல நமக்கு கை கொடுக்கிறது இந்த தங்கம். அதனாலதான் அந்த தங்கத்தை சேர்ப்பதிலே நாம் ஆர்வம் காட்டுகிறோம். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, இந்த தங்கத்தின் மீதான ஈர்ப்பும் மதிப்பும் குறைந்த பாடில்லை. நாளுக்கு நாள் அது ஏறிக்கிட்டே போகுது. நிறைய பேருக்கு அது கனவா இருக்கு. அந்த கனவையெல்லாம் நனவாக்கும் பொருட்டு பாம்பன் சுவாமிகள் ஒரு அற்புதமான துதியை நமக்கு தந்திருக்கிறார். இந்த உலோக தங்கத்துக்கே இவ்வளவு மதிப்புனா, சுயமாக தோன்றிய ஒரு தங்கம் இருக்கு. அந்த தங்கத்துக்கு அளவே சொல்ல முடியாது. அழகான தங்கம், அற்புதத்தை செய்யக்கூடிய தங்கம். அந்த தங்கத்திற்கு ஈடாக இந்த உலகத்தை தந்தாலும் அது ஈடாகாது. எந்த குறையும் இல்லாத தங்கம், வானவர்கள் கொண்டாடக்கூடிய தங்கம். அது என்ன தங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா murugan, சிவ சுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். அப்ப இந்த தங்கம் நம்ம வீட்டுல குடிகொண்டுட்டாலே எல்லாம் தங்கம். எல்லாருக்கும் அதான ஆசை. தங்கம் வருது, ஆனா தங்க மாட்டேங்குதே. நம்முடைய காலத்திற்கு பிறகு நம்முடைய சந்ததிக்கும் நாம் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த செல்வமானது அச்சுறுத்தலாக இல்லாமல் ஒரு அரணா துணையா இருக்கணும்னா இந்த தங்கத்தை நாம் தக்க வைப்பது அவசியம். எப்படி தக்க வைக்க முடியும்? பக்தியினால் மட்டும்தான். அடியேன் உங்களுக்கு தரக்கூடிய சொல்லக்கூடிய அருளாளர்கள் சொன்ன மந்திரங்களை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். அந்த மந்திரங்கள் எல்லாமே அடியேன் வழிபாட்டில் சொல்லி பயன் பெற்றதுதான். ஏதோ அம்மா பார்வைக்காக நாலு வியூஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம். இந்த பதிவு நான் ஏற்கனவே வெறும் ஆடியோவா நாலு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். காரணம், இன்னைக்கு பாருங்க, தேவை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. மனிதர்கள் தேடிக்கொண்டே இருக்கிறோம். சிலருக்கு அந்த சலிப்பு வந்துருது, ஒரு விரக்தி வந்துருது. அதனால தவறான வழிக்கு போகக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அதுக்காகத்தான் எல்லாருக்கும் வாழ்க்கை உண்டு. யாரும் கவலையே படாதீங்க. இப்படித்தான் நாம இருப்போம் அப்படின்னு யாரும் முடிவே பண்ண முடியாது. காரணம், எல்லாத்துக்கும் மேல முடிவெடுக்கிறவன் இறைவன் மட்டும்தான். துரும்பை கூட தூணாக்க முடியும் இறைவன் நினைச்சா. அதனாலதான் யாரும் கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையை வளர்த்துக்கணும். நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன் சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு சொல் அளவுக்கு அதிகமாக பாருங்களேன், நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன், நாம நல்லா இருப்போம், என் பிள்ளை நல்லா இருப்பான், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இதை நீங்க திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல அது மந்திரமாகும்.
விவிலியத்துல ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, உன் வாயின் வார்த்தையாலே நீ பிழைப்பாய். அதனால நல்லதை சொல்லணும். வீட்டுல பாத்தீங்கன்னா நல்லதை பேசணும், நேர்மறையான விஷயங்களை பேசுங்க. ஒரு நாளும் நாம கெட்டு போக மாட்டோம், முதல்ல நம்புங்க. அதுக்காகத்தான் நம்முடைய அடியார்கள் சொன்னாங்க பாருங்க, இந்த தங்கத்தை நீங்கள் எப்படியாவது பெற்றுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அன்பினால் அதை ஈர்த்து கொண்டால் இந்த தங்கம் காலம் காலமாக உங்களுடைய உங்களுடைய சந்ததிக்கு அது துணையாக இருக்கும். எல்லா வளங்களையும் பெற்றுத்தரக்கூடிய தங்கம். இந்த உலோக தங்கத்துக்கே இவ்வளவு மதிப்பு இருக்குன்னா, சுயமாக தோன்றிய தங்கம் இந்த சுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். தேவர்கள் வேண்டி பெற்ற தங்கம். பத்து வருஷம் இருபது வருஷம் அல்ல அந்த தங்கத்தை பெறுவதற்காக அவர்கள் தவம் இருந்தது. நூற்றி எட்டு யுகங்கள் தேவர்கள் தவம் இருந்து பெற்ற தங்கம் தான் இந்த முருக தங்கம். தேவர்கள் துன்பப்பட்டார்கள் இல்லையா? சிவபெருமானிடத்துல போய் கேட்டாங்க, அப்பா பட்சி அப்படியே கொழுந்து விட்டு எரியுது இல்லையா, அந்த தீ மேல கூட ஒருத்தவன் நிம்மதியா உறங்கிடலாம். பாற்கடல்ல தோன்றிய அந்த ஆலகாலம் அதை கூட மகிழ்ச்சியா உண்டுடலாம். ஆனா இவன் எப்ப வீழ்வான், இவன் வாழ்வானா நான் பாத்துறேன் அப்படின்னு நமக்கு முன்னால் சபதம் போட்டுக்கிட்டு கங்கணம் கட்டி கொண்டு ஒரு குறிக்கோளோடு வாழ விடமாட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னால் நான் தோற்றுப்போவது என்பது, நாங்கள் தோற்பது துன்பப்படுவது என்பது ஆற்றரிது ஆற்றரிது அவலம் இப்புண்மையை. இதை சொல்லால் சொல்ல முடியாது. தேவர்கள் சொன்னார்கள். அதனாலதான் சிவபெருமானிடத்திலே கேட்டார்கள், கருணை கடலே, ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமலவோர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க. உன்னை போலவே ஒரு குமரன் வேண்டும் என்று தேவர்கள் வேண்டி பெற்ற தங்கம்தான் இந்த முருகத் தங்கம். அதனாலதான் இந்த வறுமை எல்லாம் தீரணும், என்றைக்கும் வறுமை வரக்கூடாது. அதான வாழ்க்கை. யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்து இல்ல அப்படின்னு ஒண்ணு தேவை அப்படின்னு கேட்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு திருப்பி இல்லைன்னு சொல்லாத நிலை நமக்கு இருந்தா தானே நாம செல்வந்தர்கள். அந்த நிலை வேணுமா வேண்டாமா? எப்பொழுதும் நான் சொல்வதுண்டு, தெய்வத்திட்ட போய் என்ன கேட்கணும் தெரியுங்களா? இப்படி கையை காமிச்சு அவருக்கு முன்னால் இந்த கையை நீட்டி காண்பித்து கூப்பி, அப்பா உன்னை தவிர நான் யார்கிட்டையும் என்னுடைய தேவைக்காக கையெடுத்து கும்பிட்டு கையேந்தி நிற்க வேண்டிய அந்த நிலை வராமல் பார்த்துக்கொள். உன்னை தவிர நான் யாற்றையும் கையேந்த கூடாது. இதை முதல்ல கேளுங்க. நாம் எதை கேட்கிறோமோ அதையே பெற்றுக்கொள்ளுகிறோம். அதுதான் சத்திய வாக்கு. நம்முடைய எண்ணம் எதுவோ அதுதான் நம்முடைய வாழ்க்கை. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப இறைவன்ட்ட அப்படி கேட்கணும். அப்படி கேட்டு பெற்றார்கள். அந்த முருக தங்கம் இருக்கு இல்லையா, அது சுயமாக தோன்றிய தங்கம், வெட்டி எடுக்கப்படாத தங்கம். இந்த வறுமை தீருவதற்காகத்தான் பாம்பன் சுவாமிகள் இந்த மந்திரத்தை, இந்த துதியை நமக்கு கொடுத்திருக்காங்க. சுயமான தங்கம் இத்தங்கம். அவர் சொல்றாரு பாருங்க, சிவ சுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். சிவனுக்கும் முருகனுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஈசனே அவன் ஆடலால் மதலை ஆயினன் கான், கச்சியப்பு சிவாச்சாரியார் வாக்கு. அதனால முருகப்பெருமான வழிபட்டா சிவனை தூஷிக்கணும், சிவனை வழிபட்டா முருகப்பெருமான கொஞ்சம் கீழே வச்சுதான் பார்க்கணும், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அது அறியாமை. கம்பர் ஒரு இடத்துல சொன்னாரு பாருங்க, அவர் யார பாட வந்தார்? ராமரை பாட வந்தார். ஆனாலும் அந்த சமரசத்தை பாருங்க. கம்பராமாயணத்துல கடவுள் இருக்குன்னு சொல்றியா? ஆமா இருக்கு. இல்லைன்னு சொல்றியா? இல்ல. ஒண்ணுன்னு சொல்றியா? ஒண்ணுதான். இல்ல பலவா இருக்கு அப்படின்னு சொல்றியா? அப்படிதான். அவர் சொல்றாரு பாருங்க, ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், உளதென்று இயம்பில் உளதேயாம், அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆமே எண்ணின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், இளதே எண்ணின் இளதேயாம், நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கு இங்கு என்னோ பிழைப்பம்மா அப்படிங்கிறார். அப்ப சிவனும் முருகப்பெருமானும் ஒன்றுதான். அத சொல்றார், சிவ சுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம், தேவர்கள் வேண்டி பெற்ற தங்கம், அவர்கள் தங்கள் தலை உச்சியிலே வைத்து கொண்டாடக்கூடிய தங்கம். எப்பொழுதும் முருகப்பெருமானினுடைய திருவடியை அவர்கள் வந்திக்கிறார்கள் இல்லையா? அப்ப அவர்களுடைய உச்சியிலே எந்த தங்கம் பதிந்திருக்கிறது? முருகத்தங்கம் பதிந்திருக்கிறது, அந்த தெய்வத்தங்கம் பதிந்திருக்கிறது. அவர் சொல்றாரு பாருங்க, இந்த தங்கத்திற்கு எந்த அளவும் சொல்ல முடியாது, அளவிட்டு சொல்ல முடியாது. அது அப்படியே பறந்து விரிந்து கிடக்கிறது. அளவை கடங்காத தங்கம், தினம் அனலிட்டு உருக்கினும் உருகாத தங்கம். தொண்டர்களுக்காக மட்டும்தான் முருகப்பெருமான் உருகுவான். காரணம், அவனே தீப்பிழம்பாக தோன்றியவன் தானே, அவனை உருக்க முடியுமா? ஆனா அடியார்களால் உருக்க முடியும், உருக வைக்க முடியும். அதனால தானே முருகப்பெருமான் மாசில் அடியார்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கே வந்து தேடி வந்து அவர்களோடு விளையாடி அங்கேனே நின்று அருள் புரிகிறான்னு அருணகிரி சுவாமிகள் பாடுகிறார். அப்ப அன்புக்கு மட்டும்தான் அந்த தங்கம் உருகும்.
வாதிகட்கு எட்டாத தங்கம், அன்பு வறண்டு அலைவோர் அரியா அருந்தங்கம், தீதிகர் சூழ்கலை தங்கம், தவ செல்வர்க்கு செல்வமதாம் திரு தங்கம் என்று பாடுகிறார். எவ்வளவு அற்புதமான பாடல் தெரியுங்களா? இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். அம்மா எவ்வளவுதான் மந்திரங்களை சொல்றதுன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. நேரமா இல்ல இல்லம்மா நாங்க வேலைக்கு போறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. மந்திரத்தை தினமும் சொல்ல சொல்ல அது மனப்பாடம் ஆயிடும். அப்புறம் மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. மந்திரத்தை சொல்றதுலயே மனசுக்குள்ள வச்சு சொல்றதுக்குத்தான் மகிமை அதிகம். மானசம் மந்தம் வாசிகம்னு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப உயர்வானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மனசுக்குள்ள சொல்லக்கூடிய அந்த மந்திர முறைதான். அப்ப மனசுக்குள்ள சொல்லுங்க, சமைக்கும் பொழுது சொல்லுங்க, நடக்கும் பொழுது சொல்லுங்க, பயணத்தில் இருக்கும் பொழுது சொல்லுங்க. வேற என்ன, அந்த தங்கம் நம்ம கையில இருந்தா நம்மளை பிடிக்க முடியுமா? அதை விட வேற என்ன வேணும்? எது எதுக்காகவோ காத்திருக்கிறோம், யாரை யாரெல்லாம் பத்தி பேசுறோம், யாருக்காகெல்லாம் கமெண்ட்ஸ் போடுறோம், யார் யாருக்காகவோ அடிச்சுக்கிறோம், முகம் தெரியாதவர்கள்ட்டெல்லாம் சண்டை போடுறோம். ஆனா இந்த தங்கத்துக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யலாம். காரணம், இது தீமை செய்யாத தங்கம், நல்லதை மட்டுமே தரக்கூடிய தங்கம். அதனால இந்த பாடலை அடியேன் சொல்றேன், நீங்கள் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பாடல் தங்க ஆனந்த களிப்பு, சொல்லும் பொழுதே மகிழ்ச்சி. இதை கேட்கும் பொழுதே உங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் மாற்றம் பிறக்கும், நம்புங்க. முருகப்பெருமான் நினைச்சா எல்லாத்தையும் மாத்தி காட்டுவான், அவனால முடியாது எதுவுமே இல்லை. இந்த அவநம்பிக்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. manthiram நிச்சயமாக மாற்றம் தரும். அந்த manthiram சொல்ற, நீங்களும் சேர்ந்து சொல்லுங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சுயமான தங்கம் இத்தங்கம், சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். அந்தரர் வேண்டொரு தங்கம், ஈரில் அருசிகரகிரி நின்றெழு தங்கம். சுந்தரமாய் சுடர் தங்கம், உமை துங்க மலர்க்கர தங்கொரு தங்கம். சுயமான தங்கம் இத்தங்கம், சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். வேதத்திலே உள்ள தங்கம், சுத்த வித்தை சொல் ஆகம நித்திய தங்கம். நாதத்தின் மேல் உள்ள தங்கம், அந்த நாதம் கடந்த பின் நாமடை தங்கம். சுயமான தங்கம் இத்தங்கம், சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். பார்ப்பவருக்கு இன்பு செய் தங்கம், சிவபாக்கியமெல்லாம் பகுக்கின்ற தங்கம். சீர்வர தத்துவ தங்கம், நிறை சிற்பர தேஜோமய ஆனந்த தங்கம். சுயமான தங்கம் இத்தங்கம், சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். நினைப்பவருக்கு இன்பு செய் தங்கம், தொண்டர் நெஞ்சனும் பேழையிலே நிறை தங்கம். வினைப்பவம் வெல் பசும் தங்கம், ஞான விளைவற்ற பூமியில் புதைப்பட்ட தங்கம். சுயமான தங்கம் இத்தங்கம், சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம்.
வாதிகட்கு எட்டாத தங்கம், அன்பு வறண்டலைவோர் அறியா அருந்தங்கம், தீதிகள் சூழ்கலை தங்கம், தவ செல்வர்க்கு செல்வமதாம் திருத்தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம் சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வத் தங்கம். அஞ்சனத்து எட்டாத தங்கம், பக்தி அஞ்சனத்தே எட்டும் அற்புதத் தங்கம், செஞ்செயத்தை தரு தங்கம், சிவ சித்தர்கள் யோகிகள் மெச்சிடும் தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம் சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். மாற்றில் உயர்ந்தொளிர் தங்கம், எல்லாம் மங்கும்படிக்கு அருள் செய் தனித்தங்கம், ஆற்றலின் மேம்படு தங்கம், பகிரண்டமெல்லாம் விலை கொண்டுயர் தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம் சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். அளவை கடங்காத தங்கம், தினம் அனலிட்டு உருக்கினும் உருகாத தங்கம், களவுக்கு இணங்காத தங்கம், தம்மை காமுறுவார் மிடி தீர்க்கின்ற தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம் சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். யாதனையை தெருத்தங்கம், தெய்வ யானை விழிக்கிதமாயவித்தங்கம், ஏதனையா நரும் தங்கம், எழில் ஏனலினோர் கொடிதான் படர்தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம் சிவசுப்பிரமணியம் என்னும் தெய்வ தங்கம். ஞானம் விண்ணாகின்ற தங்கம், நலம் நல்கும் திருப்புகழோன் கண்ட தங்கம், வானவர் மாமுடி தங்கம், நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம். நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம் இருக்கும் பொழுது மற்றதுக்காகெல்லாம் ஏன் கவலைப்படுறீங்க? இந்த தங்கத்தை அன்பினால் அகப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலை, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடல், அன்பெனும் வலைக்கு உட்படும் பரம்பொருள் என்று வள்ளலார் சுவாமிகள் பாடியதைப் போல அன்பால் இந்த தங்கத்தை ஈர்த்துக் கொள்ளுங்கள். என்னாலும் துன்பமில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.